ஒரு தெருவிலுள்ள வீடுகளுக்கு 1 முதல் 49 வரை தொடர்ச்சியாக கதவிலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ஸோ இப்போ வந்துட்டு ஒரு தெரு இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம உங்கள் ஸ்ட்ரீட்டே எடுத்துக்கோங்களேன். ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயே எத்தனை வீடு இருக்கும்? ஒரு நிறைய வீடு இருக்கும்ல. ஸோ அது மாதிரி வந்துட்டு வீடு இது வந்து பெரிய ஸ்ட்ரீட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ அங்கே வந்துட்டு என்ன சொல்கிறாங்க, மொதல் வீட்டுக்கு 1, அடுத்த வீட்டுக்கு வந்து 2ஆம் நம்பர், அடுத்த வீட்டுக்கு 3வது நம்பர், அடுத்த வீட்டுக்கு 4வது நம்பர், அந்த மாதிரி சொல்லிட்டு நம்பர் கொடுக்குறாங்க. எத்தனை நம்பர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க? 49 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? கதவிலக்கம், கதவுல இருக்கிற இலக்கம், நம்பர். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகை செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். ஓகேவா? என்ன சொல்கிறாங்க, இப்போ இதான் செந்திலோட வீடு அப்படின்னா அவனுக்கு முன்னாடி இருக்கிற வீடும் அவனுக்கு பின்னாடி இருக்கிற வீடு எப்படி இருக்குது, ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அதோட கூட்டுத்தொகை வந்து ஈக்குவலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து செந்திலின் வீட்டு கதவிலக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ செந்திலோட வீட்டில் என்ன நம்பர் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. ஓகேவா? கொஷின் என்னன்னு புரியுதில்ல? ஸோ கொஷின் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆன்சர் ஈஸியாக போட்டலாம். நான் முதல்ல ஈஸி மெத்தட், ஷார்ட்கட் மெத்தட் என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபார்முலா மெத்தடும் சொல்லித்தரேன். ஸோ ரெண்டுத்தையுமே கவனிச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். ஒரு வீட்டில் 1லேருந்து 49 வரைக்கும் நம்பர் போட்டாங்க. இதில் எது சொல்லியிருக்காங்க? கூட்டுத்தொகை அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம யாரை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா செந்திலோட வீடு தான் கண்டுபிடிக்கிறோம். ஸோ 1லேருந்து எத்தனை வரைக்குமான கூட்டுத்தொகை இருக்குது? 49 வரைக்குமான கூட்டுத்தொகை. ஓகேவா? ஸோ இதில் தான் வந்துட்டு நடுவில் வந்துட்டு செந்திலோட வீடு எங்கேயோ இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்க நம்பரையும் பின்னாடி இருக்க நம்பரையும் கூட்டணும் அப்படின்னா ரெண்டும் வந்துட்டு எப்படி இருக்கணும்? சமமாக இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிஷன். ஓகேவா? ஸோ அப்போ கூட்டுத்தொகைக்கான ஃபார்முலா வந்துட்டு என்னது? இதான் என்னன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். n into n plus 1 divided by 2 ஏன்னா இதோட ஃபார்முலா. ஸோ அப்போ நம்ம வந்துட்டு நம்ம சென்டரில் யார் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் வேறு. முதல்ல நம்ம வந்து கூட்டுத்தொகை எவ்வளோ, 49 வரைக்கும் இருக்கிற கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ என்னது? 49 இன்ட்டு 50 டிவைடட் பை 2. ஓகேவா? ஸோ ஓ ரெண்டு ரெண்டு, இதை வந்து கேன்சல் பண்ணால் எவ்வளோ வரும்? 25. இப்போ 49 25 பெருக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கிது? 1225 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிது. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு என்னது? இது ஃபுல்லாக இருக்கிற கூட்டுத்தொகை. ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன் அப்படின்னு? இதுலேருந்து 49 வரைக்கும் இருக்கிற கூட்டுத்தொகை வந்துட்டு எவ்வளோ? 1225. நம்மளுக்கு என்ன தேவை? அந்த கூட்டுத்தொகையில் பாதி தேவை. இந்த பக்கம் வீடும் இந்த பக்கம் வீடும் சமம். ஓகேவா? அப்போ சமம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த நம்பருக்கு வந்து ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ சென்டர் நம்பர் பார்க்குறதுக்காக நம்ம ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம். ஸோ ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா 1225க்கு அடுத்த லாஸ்ட்டில் இருந்தால் ரெண்டு ரெண்டு எடுத்துக்கணுமா? ஸோ இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நம்மளுக்கு என்ன வருது? 3 3 9, பாக்கி வந்துட்டு எவ்வளோ வருது? 2. ஸோ 25 எடுத்துக்கலாம்.
பாக்கி வந்துட்டு எவ்வளோ வந்திருக்கு? 3 வந்திருக்கு, சாரி. ஸோ இப்போ இந்த 3ஓட எதை பெருக்குனா நம்மளுக்கு 3ஓட 2 பெருக்குனா என்ன வரும்? 6 வரும். ஸோ இப்போ 6 வருது. பக்கத்தில் வந்துட்டு எந்த நம்பர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஓகேவா? ஸோ 5 போட்டு பார்ப்போமா? 5 5 25க்கு 5 பாக்கி 2, 6 5 30 32. அப்போ நம்மளுக்கு எவ்வளோ வருது? 35 அப்படிங்கிறது வருது. அப்போ செந்திலோட கதவிலக்க எண் வந்துட்டு என்னது? 35 அப்படிங்கிறது. இது வந்துட்டு ஏன் நம்ம இப்படி ஈஸியாக கண்டுபிடிக்க முடிஞ்சுது அப்படின்னா ரெண்டுமே வந்துட்டு பாதி பாதி. ஓகேவா? ஸோ செந்தில் வீட்டுக்கு இங்கிட்டு இருக்கிறவங்களும் இங்கிட்டு இருக்கிறவங்களும் சமம் அப்படிங்கிறதுனால நம்ம இப்படி டேரெக்டாக ஸ்கொயர் ரூட் எடுத்து ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதே ஃபார்முலா மெத்தடையும் சேர்த்து சொல்கிறேன். இது வந்துட்டு உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தட் அப்படிங்கிறது ஒரு ஒரு மாடலுக்கும் மாறும். இதுவே ஃபார்முலா மெத்தட் அப்படிங்கிறது ஒரு ஒரு மெத்தடுக்கெலாம் மாறாது. எந்த ஒரு கொஷினாக இருந்தாலுமே நீங்கள் அந்த கொஷினை புரிஞ்சுக்கிட்டு ஃபார்முலா மெத்தட் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் ஷார்ட்கட் மெத்தடுங்கிறது என்னது? இந்த மாதிரி சமமாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த மாதிரி யூஸ் பண்ண முடியும். புரியுதா? ஸோ ஃபார்முலா மெத்தடையும் சொல்லிடுறேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க? 1லேருந்து 49 வரைக்கும் கதவிலக்க எண் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து என்ன கண்டிஷன் சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ செந்தில வந்துட்டு நம்ம எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ செந்திலுக்கு முன்னாடி இருக்கிற வீடு யார்? X - 1. செந்திலுக்கு அப்புறம் இருக்கிற வீடு யார்? X + 1. ஓகேவா? இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடு எதுலேருந்து வரும்? 1 2 இந்த மாதிரி வருமா? அதுலேருந்து x - 1 இருக்கிற வரைக்கும் வீட்டுக்கும், இங்கேருந்து போகிறப்ப என்ன ஆகுது? X + 1 x + 2 இந்த மாதிரி வந்துட்டு எது வரைக்கும் போகுது? 49 வரைக்கும் போகுது. ஓகேவா? ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு என்னன்னு சொல்கிறாங்க? ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 1 + 2 + x 3 + etcetera x - 1. ஓகேவா? அவங்களும் செந்தில விட்டுறணும். ஓகேவா? உங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களும் பின்னாடி இருக்கிறவங்களும் தான் சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடினா உன்னை கழிச்சுக்கணும், அப்புறம்னா உன்னை கூட்டிக்கணும். அதுதான் இந்த கண்டிஷன். ஸோ என்ன சொல்கிறாங்க? X + 1 x + 2 plus etcetera up to 49. ஓகேவா? புரியுதா? நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். எப்படி ஃபார்முலா தெரியும்? 1 2 3ன்னு ஆரம்பித்தாதான் நம்மளுக்கு ஃபார்முலா ஈஸியாக போட முடியும். இந்த மாதிரி x + 1 x + 2 அப்படின்னு போட்டாங்கன்னா ஆன்சர் ஈஸியாக போட முடியுமா? போட முடியாது. அதனால நம்ம இதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா 1 2லேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். ஓகேவா? அது எப்படி வைக்கிறோம்? 1லேருந்து 2 3 இந்த மாதிரி எது வரைக்கும்? 49 வரைக்கும் ஃபுல்லாக எடுத்துக்கிறோம். ஓகேவா? அந்த மாதிரி 1லேருந்து, இப்போ 1 இங்கே இல்லை, ஆனால் நம்ம வந்து 1 இருக்கிறதா நினச்சிக்கிட்டு 1லேருந்து 49 வரைக்கும் எடுத்துக்கிறோம். எதை கழிச்சிடுறோம் அப்படின்னா, ஏன்னா இங்கே தான் 1 இல்லைல்ல, அதனால 1லேருந்து இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? எக்ஸ் இருக்கா? ஸோ அந்த எக்ஸ் வரைக்கும் நம்ம கழிச்சிடுறோம். புரியுதா? நம்மளுக்கு 1 2 3 வந்தால் தான் நம்மளால் ஈஸியாக போட முடியும். அதனால் என்ன பண்ணிடுறோம்? 1லேருந்து 49 வரைக்கும் இருக்கிறத எடுத்துக்கிட்டு அதில் வந்து எதை கழிச்சிடுறோம்? 1லேருந்து x + 1க்கு முன்னாடி இருக்கிற அந்த எக்ஸ் வரைக்கும் இருக்கிறத கழிச்சிடுறோம். ஓகேவா? புரியுதா என்ன சொல்கிறேன் அப்படின்னு? இப்போ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஃபார்முலா என்ன? கடைசியில் இருக்கிறதா n. So n into n + 1 divided by 2. இதானே இதோட ஃபார்முலா.
இப்படி போட்டோம் அப்படின்னா என்னங்கிறது இந்த இடத்துல என்ன இருக்குது? X minus 1. அப்போ எக்ஸ் மைனஸ் 1 இன்ட்டு இது கூட ஒரு ஒன்றை கூட்டிக்கிட்டால் என்ன ஆகிடும்? +1 -1 கேன்சல் ஆகிடுமா? அப்போ என்ன இருக்குது? எக்ஸ் மட்டும்தான் இருக்கும், டிவைடட் பை 2. ஓகேவா? இப்போ 1லேருந்து 49 வரைக்கும். அப்போ இதுக்கான ஃபார்முலா என்ன? 49 இன்ட்டு 49ஓட ஒன்றை கூட்டினா எவ்வளோ வரும்? 50. ஸோ 50 பை 2. ஓகேவா? மைனஸ் இந்த இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் வரைக்கும் இருக்கா? அப்போ எக்ஸு இன்ட்டு எக்ஸு கூட்டல் 1 டிவைடட் பை 2. ஓகேவா? ஃபார்முலாவில் எப்படி சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு புரியுதா உங்களுக்கு? ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் எல்லாம் உள்ளார எதெல்லாம் உள்ளார மல்டிப்ளை பண்ண முடியும் மல்டிப்ளை பண்ணிடலாம். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் எவ்வளோ? X square minus x divided by 2 equal to இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இன்ட்டு 25 ஆகிடுமா? ஸோ அப்போ 49 இன்ட்டு 25 பெருக்கி கூட வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். பெருக்கணும் அப்படின்னா 1225 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஓகேவா? மைனஸ் இப்போ இதையும் அதே மாதிரி உள்ளார பெருக்கிக்கலாம். அப்போ x square plus x divided by 2 அப்படின்னு வருமா? ஓகேவா? அந்த மைனஸில் இருக்கிறது இங்கிட்டு போகும்போது என்ன ஆகிடும்? ப்ளஸ் ஆகிடும். டிவைடட் பையில் ரெண்டுமே ரெண்டு தான் இருக்கிறதுனால நம்ம ஈக்குவலாக எழுதிக்கலாம். ஸோ அப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் இங்கே இருக்க அப்படியே போட்டாச்சு. இது மைனஸ் இங்கிட்டு வரும்போது என்ன ஆகிடுது? ப்ளஸில் வந்துடுது. அப்போ plus x square plus x equal to 49 into 25. Square root எடுக்க ஈஸியாக இருக்குங்கிறதுனால நான் அப்படியே வச்சுருக்கேன். இல்லை நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் நான் உங்களுக்கு ஈஸி மெத்தடில் ஸ்கொயர் ரூட் சொல்லி கொடுத்தாலும் அதை அப்ளை பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? மைனஸ் எக்ஸுக்கு ப்ளஸ் எக்ஸு கேன்சல் பண்ணிடலாம். அப்போ 2 எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா 2 எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை 2 equal to 49 into 25. ஒரு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு அடிச்சிடலாம். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு நம்மளுக்கு எவ்வளோ வருது? 49 இன்ட்டு 25. அப்போ எக்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு ஸ்கொயர் ரூட்டு 49க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா 7 வரும். 25க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும்? 5 வரும். அப்போ 7 5 எவ்வளோ? 35. அப்போ செந்திலோட வீட்டில் இருக்கிற கதவிலக்கம் வந்துட்டு என்னது? 35 அப்படிங்கிற நம்பர். இதுதான் ஃபார்முலா மெத்தடு. எந்த ஒரு கொஷினாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஷார்ட்கட் மெத்தட் அப்படிங்கிறப்ப என்னது? இந்த மாதிரி பாதிக்கு பாதி அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் டேரெக்டாக ஸ்கொயர் ரூட் எடுத்து ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ புரிஞ்சுதா என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு? புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், புரியலனா என்ன புரியல அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தர, ப்ளேலிஸ்ட் செக் பண்ணிங்கன்னா எல்லா சம்ஸ்க்கான ஆன்சர்ஸுமே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.